பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்தை உறுதி செய் எனும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த திட்டத்தை சைதையில் தொடங்கி வைக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கின்ற ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மாவட்ட திட்ட அலுவலர் பெருமதிப்புக்குரிய திருமதி கிருஷ்ணவேணி அவர்களே, வாழ்த்தி வீற்றிருக்கின்ற மண்டல சுகாதார அலுவலர் திருமதி உஷா அவர்களே, மண்டல மருத்துவ அலுவலர் திருமதி தென்றல் அவர்களே, உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்து வீற்றிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் வார்டு உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் சுப்பிரமணி அவர்களே, மரியாதைக்குரிய தம்பி மோகன்குமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் மரியாதைக்குரிய திருமதி முத்துச்செல்வி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறையைச் சேர்ந்த அலுவலர்களே, வருகை தந்திருக்கின்ற பயனாளி பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடர்ந்து மூணரை ஆண்டு காலமாக மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே அனைத்து தரப்பு வயதினரும் பயன்பெறுகிற வகையிலான திட்டங்களை தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கொண்டு வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் ஒரு முன்மாதிரி திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற வகையிலான திட்டங்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் செயல்படுத்த தொடங்கியதன் விளைவு இன்றைக்கு மகப்பேறு மரண விகிதமாக இருந்தாலும் குழந்தை சிசு மரண விகிதமாக இருந்தாலும் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலான சாதனையை படைத்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் ஒன்றிய அரசின் அந்த இலக்கத்தையும் தாண்டி ஒரு பூஜ்ஜிய நிலைக்கு நம்முடைய மாநில அரசில் மகப்பேறு மரண விகிதமும் குழந்தைகளுக்கான மரண விகிதமும் இன்றைக்கு பெரிய அளவில் குறைய தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வளர்ச்சி திட்டங்கள், குறிப்பாக குழந்தைகளுக்கான வளர்ச்சி திட்டங்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பயன் தந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கேயெல்லாம் ஊட்டச்சத்து குறைபாடு குறைவாக இருக்கிறதோ அந்த ஊட்டச்சத்து குறைவாக குறைவாக இருக்கிற அந்த குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்குகிற ஒரு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையிலான குழந்தைகளுக்கு இன்றைக்கு பல்வேறு வகைகளில் இந்த ஊட்டச்சத்து பெட்டகங்கள் ஆறு மாதமா ஆறு வயதாங்க ஆறு மாதம் ஆறு மாதம் வரை இந்த பிறந்தது முதலான ஆறு மாதம் வரையிலான இந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்கும் ஒரு நல்ல முயற்சியாக இந்த பெட்டகங்கள் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு அவருடைய தாய்மார்களுக்கு இந்த ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்குவதன் மூலம் அவர்கள் தாய்ப்பாலை குழந்தைகளுக்கு தந்திட முடியும் என்கின்ற வகையிலும் எந்த விதமான குறையும் இல்லாமல் குழந்தைகள் சத்துள்ள குழந்தைகளாக வளரும் என்கின்ற வகையிலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் திங்கள் ஒன்றாம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. மீண்டும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த பதினைந்தாம் தேதி நவம்பர் திங்கள் பதினைந்தாம் தேதி அரியலூரில் வாரணவாசி என்கின்ற பகுதியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறவிருக்கிற தாய்மார்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேர். ஆண்டொன்றுக்கு கர்ப்பிணி தாய்மார்கள் மகப்பேறு விகிதம் என்று எடுத்துக்கொண்டால் எட்டு ஒன்பது லட்சத்தை கடந்திருக்கிறது. இந்த வகையில் ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற தாய்மார்கள் என்று கண்டறியப்பட்டவர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேருக்கு இந்த ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்குகிற நிகழ்வு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இந்த மாதம் அரியலூர் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி சென்னையை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பேர், இந்த எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேரில் சென்னையில் இருப்பவர்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பேர் பயன்பெறுபவர்களாக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாகவும் சிறப்பாகவும் நம்முடைய சைதாப்பேட்டை தொகுதியில் மட்டும் நாற்பத்தி ஆறு பயனாளிகள் இந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெறவிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் தருகிற இந்த நிகழ்வு இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. இந்த ஊட்டச்சத்து பெட்டகத்தில் என்னவெல்லாம் இருக்கிறது என்றால், இதில் பேரிச்சம்பழம் அரை கிலோ பேரிச்சம்பழமும், ஐநூறு கிராம் எண்ணிக்கை ஐநூறு கிராம் அளவிலான நெய் ஐநூறு கிராம் ரெண்டு எண்ணிக்கையிலும், ஒரு புரோட்டீன் பவுடர் அரை கிலோ எண்ணிக்கையில் ரெண்டும், இரும்பு சத்து சிரப் இருநூறு எம்எல் மூன்றும், ஒரு கப், ஒரு டவல், ஒரு அல்பெண்டாசோல் மாத்திரை ஒன்றும், இப்படி பல்வேறு வகைகளில் இந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஊட்டத்தை தருகிற வகையில் இந்த பொருள்கள் வழங்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தின்படி குழந்தை பெற்ற இந்த தாய்மார்களின் நலன் காப்பதில் இந்த அரசு மிகப்பெரிய அளவில் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு ஜூலை திங்கள் ஒன்னாம் தேதி நானும் நம்முடைய துறையின் அலுவலர்களும் ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி என்கின்ற பகுதியில் ஒரு திட்டத்தை தொடங்கினோம். அந்த திட்டத்தின் பெயர் வாழ்வின் முதல் ஆயிரம் நன்னாட்கள். குழந்தை பிறந்து முதல் ஆயிரம் நாட்கள், இந்த ஆயிரம் நாட்களுக்கு அந்த குழந்தைக்கு வளர்ச்சிக்கு தேவையான வகையில் உதவுவதற்கு ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி தரப்படுகிறது. இந்த நிதி உதவியை பொறுத்தவரை யாருக்கெல்லாம் தரப்படுகிறது என்றால், தாய் சேய் நல குறியீடுகளில் மிகவும் பின்தங்கிய பகுதிகள் என்று இருபத்தி மூன்று பிளாக்குகள், அதாவது இருபத்தி மூன்று ஒன்றியங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி தேர்வு செய்யப்பட்ட தாய் சேய் நல குறியீடுகளில் பின்தங்கிய இருபத்தி மூன்று ஒன்றியங்களில் இருக்கிற தாய்மார்களுக்கு இது தரப்படுகிறது. எவ்வளவு குழந்தைகள் அதன் மூலம் பயன்பெறுகிறார்கள் என்றால் எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு குழந்தைகள் இதன் மூலம் பயன்பெறுகிறார்கள். இதற்காக அரசு இன்றைக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிற தொகை முப்பத்தி எட்டு கோடியே இருபது லட்சம். இதில் இதுவரை கடந்த ஆண்டு ஜூலை திங்களில் எங்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி இதுவரை எவ்வளவு குழந்தைகள் இதில் பதிவு செய்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அறுபத்தி ஐந்தாயிரம் ஐநூற்றி மூன்று குழந்தைகள் பதிவு செய்து பயன்பெற்று வருகிறார்கள். குறிப்பாக இது ஐந்தாயிரம் ரூபாயும் ஒரே முறை தருவதில்லை, இன்ஸ்டால்மெண்ட் என்கின்ற வகையில் தரப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதுவரை பதினாலு கோடி ரூபாய் இந்த குழந்தைகளின் நலனுக்காக தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திட்டம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் வாழ்வின் முதல் ஆயிரம் நன்னாட்கள் என்கின்ற வகையில் ஒரு இருபத்தி மூன்று தாய்சேய் நல குறியீடுகளில் பின்தங்கிய ஒன்றியங்களில் எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு குழந்தைகளுக்காக இன்றைக்கு இந்த திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே கூட நிறைய விஷயங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். முதல் ஆயிரம் நாட்கள் குழந்தையின் வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு பொதுமக்கள் அறிந்து கொள்ளுகிற வகையில் ஒரு மிக சிறப்பான கண்காட்சியில் ஒரு அரங்கு இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் அரசு இந்த திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, குழந்தை பிறந்து இது நாம் முதலில் இந்த இந்த இன்றைக்கு இங்கே தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையிலான குழந்தைகளுக்கு. இப்பொழுது நான் சொன்ன இந்த திட்டம் குழந்தைகளின் ஆயிரம் நாட்களுக்கு அந்த குழந்தையின் வளர்ச்சிக்கான திட்டம். இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் குழந்தை பிறந்து ரெண்டு வயதுக்கு பிறகு அவர்கள் பள்ளிக்கு செல்லும் போது அந்த குழந்தைகளின் காலை உணவை உறுதி செய்கிற வகையில் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் குழந்தைகள் அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளுக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் பள்ளிகளைச் சேர்ந்த குழந்தைகளுக்கும் ஆக மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கான இந்த திட்டம் இதனுடைய செயல்பாடுகள் குறித்து இன்றைக்கு இங்கே வந்து அறிந்து தெரிந்து அவரவர்களுடைய மாநிலங்களில் இதை செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு முடிவெடுத்து அதை திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களிலிருந்து மட்டுமல்ல, இலங்கை, கனடா போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்தும் கூட வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய இந்த காலை உணவு திட்டத்தை பார்த்து அதை செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். ஆக உலக அளவில் ஒரு முன்னோடி திட்டமாக காலை உணவு திட்டமாக இருந்தாலும், ஊட்டச்சத்தை ஊட்டச்சத்தை உறுதி செய் என்கின்ற இந்த திட்டமாக இருந்தாலும், ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற வாழ்வின் முதல் ஆயிரம் நன்னாட்கள் திட்டமாக இருந்தாலும், குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான விடியலை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி அந்த குழந்தை வளர்ந்து பெண் குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்லுகிற போது ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்தால் அந்த பண் அந்த ப மாணவிகளுக்கு அவர்கள் உயர்கல்வியில் சேரும்போது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் தருகிற திட்டத்தையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடங்கி அதற்கு புதுமை பெண் என்கின்ற வகையில் திட்டமிட்டு இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு மாணவிகள் இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பயன்பெறுகிற அந்த திட்டத்தை இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இவர்களே வளர்ந்து வேலை வாய்ப்புகளுக்கு செல்லும் போது மகளிர் விடியல் பயணம் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி எட்டு லட்சம் பயணங்கள் மகளிருக்காக இலவசமாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி பயணங்கள் மகளிருக்காக இன்றைக்கு இலவசமாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை மகளிருக்கு, குறிப்பாக இளம் சகோதரிகளுக்கு, குழந்தைகளுக்கு என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். இந்த அரசு குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்குமான அரசாக அரசின் நலத்திட்டங்கள் இன்றைக்கு வகுக்க வகுக்கப்பட்டு அவர்களை சென்றடைந்து வருகிறது. அந்த வகையில் சமூக நலத்துறையின் சார்பில், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின்படி ஊட்டச்சத்தை உறுதி செய் எனும் திட்டத்தை சைதையில், குறிப்பாக சென்னைக்கான இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.